இப்போ நம்ம வந்து மைதா மாவு பரோட்டா தான் செய்ய போகிறோம். இது நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கிலோ மாவு எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் முதல்ல உப்பை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். ஆனால் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இது கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் நம்மளுக்கு. இப்படி நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மேலே அப்பப்போ எண்ணெய் தடவி வைக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம், ஒரு அரை மணி நேரம். திரும்பவும் நம்ம எடுத்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நல்லா மறுபடியும் ஒருக்கா நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் என்ன டைம் இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட ஊற வைக்கலாம். கொஞ்சம் நல்லா இது நல்லா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம், தேய்ச்சிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம இந்த மாதிரி மாவு நல்லா கொஞ்சம் தேய்ச்சோம்னா கொஞ்சம் நல்லா மாவு நல்லா சாஃப்டாயிரும். நம்ம சேனல்லே வந்து ரெடிமேட் பரோட்டா ரெசிபீஸ் போட்டிருக்கோம். நம்ம பரோட்டா அதை அப்படியே ரெடிமேடாக தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே நம்ம வந்து தோசைக்குள்ளே சுட்டு எடுக்கிறது தான் நம்ம வீட்டில் செய்யலாம். அந்த மாதிரி இதுக்கு அதுக்கு வந்து சைடிஷ் ரெசிபீஸ்லாம் இருக்குது. இப்போ வெஜ்ஜு நான்வெஜ் சைடிஷ் ரெசிபீஸ்லாம் இதில் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம வீட்லேயே வீட்லேயே வந்து நம்ம வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரே அளவாக ஷேப் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் எண்ணெய் அப்படியே மேலே தடவி விட்டுக்கலாம். இப்போ தடவி விட்டு நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கையிலே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி அடிக்கிறது தெரிஞ்சால் நம்ம இந்த மாதிரி நம்ம கடையிலெல்லாம் நம்ம வீசுகிற மாதிரி நம்ம இது பண்ணலாம். நம்மளுக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பூரி கட்டையிலே வந்து நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டு நம்ம வந்து அப்படியே சைடில் மடித்து விட்டு நம்ம ரோல் பண்ணோம்னா சூப்பராக லேயர் லேயராக நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து இது வந்து செய்கிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியானது. ஆனால் என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் அப்பப்போ கேப் விட்டு விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் இதுக்கு டைம் ஆகும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம கையிலேயே அமுத்தி விடலாம். இல்லைன்னா இதே திரும்ப இந்த மாதிரி பூரி கட்டியில் நம்ம தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். தீ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா வெந்து வர அளவுக்கு நம்மளுக்கு வந்து சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் அப்பப்போ எண்ணெய் தடவிக்கலாம். நம்மளுக்கு அது வெந்து வர்றப்ப நமக்கு நல்லா மேலெல்லாம் செவந்து வரும். நம்மளுக்கு கடையில் வாங்குகிற அந்த மாதிரியே வந்துடும். நம்ம வந்து இதுக்கு வந்து சைடிஷாக வந்து ஏதாவது நான்வெஜ் குழம்பு இல்லை வெஜ் குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம குருமா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இது வந்து நான்வெஜ் குழம்பு வச்சு கொத்து பரோட்டா மாதிரி லாஸ்ட்டாக செஞ்சோம். கொத்து பரோட்டா, கிளி பரோட்டா ரெசிபீஸ்லாம் நம்ம சேனல்லே லிங்க் இருக்குது. நீங்கள் வந்து அதை எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இது வீடியோ பெருசாக இருக்குங்காட்டி நான் வந்து பரோட்டா போடுறது மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து வந்து நம்ம வந்து சூடாக இருக்கிறப்பே நம்ம வந்து அந்த கொஞ்சம் அந்த கடைகள்லாம் அடிப்பாங்களே அந்த மாதிரி அடித்தோம்னா தான் அந்த லேயர் லேயராக நம்மளுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இல்லைன்னா அப்படியே மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்திருக்கு. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு முக்கால் மணி நேரத்தில் நான் இதை எடுத்துட்டேன். இல்லை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு இன்னுமே சாஃப்டாக வரும். நம்மளுக்கு பாருங்கள், சுட சுட நம்மளுக்கு கடையில் வாங்குற மாதிரியே நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் பிசைகிறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. அதுவும் ரொம்ப ஒன்றும் சிரமம் இல்லை. கொஞ்சம் டைம் விட்டு கேப் விட்டு பிசையணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கொத்து பரோட்டா.